தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய ஓய்வூதியர் சங்கம் சார்பில் கோவை, நீலகிரி மாவட்டங்கள் பேரவை கூட்டம். கோவையில் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய ஓய்வூதியர் சங்கம் சார்பில் கோவை கிளை கோவை, நீலகிரி மாவட்டங்கள் பேரவை கூட்டம் இந்திய மருத்துவ சங்கம் அரங்கில் முன்னாள் கண்காணிப்பு பொறியாளர் கே. இளங்கோவன் தலைமையில் நடைபெற்றது. இந்த பேரவைக் கூட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஓய்வு பெற்ற முன்னாள் பொறியாளர்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் 80 வயது கடந்த உறுப்பினர்களை கௌரவித்தல், மாநில மற்றும் கிளை நிர்வாகிகளை கௌரவித்தல், வட்ட அலுவலர்களை கௌரவித்தல் ஆகிய நிகழ்வுகள் நடைபெற்றன. மேலும் இதனைத் தொடர்ந்து கோவை கிளை பேரவைக் கூட்டத்தில் தமிழக முதல்வர் அவர்களுக்கு கோரிக்கை வைத்தனர். இதில் ஜல்ஜீவன் குடிநீர் திட்டம் செயல்படுத்தி வரும் சூழலில் வாரியத்தில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்பிட அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். சட்டப்பேரவையில் மாண்புமிகு நிதியமைச்சர் அறிவித்தபடி பழைய ஓய்வு திட்டத்தை விரைவில் அமல்படுத்த தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக 50 இளநிலை பொறியாளர்கள் மற்றும் 48 இளநிலை வரை தொழில் அலுவலர்களையும் வாரியத்தில் நியமனம் செய்ததற்கு தமிழக முதலமைச்சர் மற்றும் நகராட்சி குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் கே. என். நேரு அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் கோவை கிளை பிரபலர் வி. கந்தசாமி, மாநில பொதுச் செயலாளர் என். ராஜ்குமார், மாநில உபத்தலைவர் எஸ். ஸ்ரீதரன், மாநில இணை செயலாளர் கு. அண்ணாமலை, செயலாளர் கே. ஆரோக்கியசாமி, மேற்கு மண்டல தலைமை பொறியாளர் கோவை நீலகிரி வட்டம் கே. செல்லமுத்து மற்றும் ஓய்வு பெற்ற பொறியாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரிய ஓய்வூதியர் சங்கம் கோவை கிளையின் பேரவை கூட்டம் இன்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முக்கியமாக வந்து இந்த எங்கள் கோரிக்கைன்றது என்னென்னா, இந்த அகவலைப்படி வந்து கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணி அந்த டேட்ல இருந்து எங்களுக்கு கொடுக்கறது இல்லை. சரி, 1ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னா எங்களுக்கு ஒரு 3 மாதம் 4 மாதம் கழிச்சு தான் கிடைக்கிது. அது கோரிக்கைகளை தீர்மானங்களை மெயின் தீர்மானம். அப்புறம் எங்கள் சம்மந்தப்பட்ட BP 91 வருது. அது வந்து இந்த புது வாட்டர் போர்டு சம்மந்தப்பட்ட ஒரு இது, அதை இது பண்ணாதான் நார்மல் கவர்மெண்ட்டோட இது என்ன வருமோ அந்த இது வர்றதுக்காக வழி. அந்த போர்டு பிபின்றது போர்டு ப்ரொசீடிங்ஸு, அதை குவாஷ் பண்ண சொல்லி கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்திருக்கோம். இறுதி தீர்ப்புக்கு எதிர்நோக்கி உள்ளோம். மேலும் இந்த இதில் இந்த பேரவை கூட்டத்திற்கு சென்னை தலைமை கழகத்திலிருந்து திரு ராஜ்குமார் அவர்களும் அண்ணாமலை உதவித் தலைவர் நடராஜன் அவர்களும் வந்து சிறப்பித்திருக்காங்க. இதை தவிர கிளை சங்கங்கள் சென்னை, வேலூர், சேலம், திருச்சி, தஞ்சாவூர், மதுரை, திருநெல்வேலி, கோயில்பட்டி, சிவகங்கை, எல்லாத்துலேருந்து வந்து அந்த கிளை நிர்வாகிகள் வந்து ஒவ்வொரு இதுக்கு ஒவ்வொரு கிளை நிர்வாகிகளும் இரண்டு பேர் விதமாக வந்து கலந்து சிறப்பித்திருக்காங்க. மேலும் இந்த இதில் வந்து ஆண்டு மலர் வெளியிட்டோம். ஆண்டு மலர் வெளியிட்டதில் திரு ராஜ்குமார் அவர்கள் வெளியிட அதை வந்து நம்ம எங்கள் புரவலர் கந்தசாமி அவர்கள் பெற்றுக்கொண்டார். இந்த ஆண்டு மலர் சிறப்பு. இந்த வருஷம் ஆண்டு மலரில் சிறப்பு என்னன்னா எல்லாரோட அட்ரஸ் 936 பேரோட அட்ரஸ் வந்து ஒரு 1000 பேரோட அட்ரஸ் இதில் வந்திருக்கு. ஓய்வூதியர் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களோட அட்ரஸ் வந்து ஒரு 7 வருடங்களுக்கு அப்புறம் போட்டிருக்கோம். யூஸ்வலாக எவ்ரி இயர் போடுற புக்கில் வந்து அந்தந்த இவங்க தான் அந்த அந்த வருஷத்தை ஆட் ஆனவங்க தான் போடுவோம். இந்த வருஷம் மொத்தமாக தொகுத்து 2024 ஜூன் வரைக்கும் உள்ள அனைத்து ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களோட அட்ரஸ், அவங்களோட விவரங்கள் கம்ப்ளீட்டாக, அவங்க பிபிஓ நம்பர், அவங்க டேட் ஆஃப் ரிட்டையர்மெண்ட், அவங்க பதவி எந்த ரிட்டையர் ஆனப்போ எந்த பதவியில் இருந்தாங்கன்றது எல்லா விவரங்களையும் போட்டு தொகுத்துருக்கோம். அதுதான் இந்த ஆண்டு மலருடைய சிறப்புன்னு சொல்லிக்கிறேன். வந்து.